நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சிறிய கிராமத்தில் முதியவர் ஒருவர் இருந்தார். அவர் தன் ஞானத்திற்காகவும் அறிவுரைகளுக்காகவும் பிரபலமானவர். ஒரு நாள் முதியவரிடம் ஒரு இளைஞன் ஓடி வந்து, ஐயா, ஐயா, என் சந்தோஷத்தை நான் இழந்து விட்டேன். என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை என்று கதறினான். முதியவர் அமைதியாக புன்னகைத்து இளைஞனை அருகில் அழைத்து, உங்கள் சந்தோஷம் ஒரு பறவை போன்றது என்றார். நீங்கள் அதை இறுக்கமாக பிடித்தால் அது மூச்சு முட்டி கொல்லப்படும். ஆனால் உங்கள் கைகளை திறந்து வைத்தால் அது நீங்கள் எதிர்பார்க்காத தருணத்தில் திரும்பி வரலாம். இளைஞன் குழப்பத்துடன் தலையை சொறிந்தான். ஆனால் ஐயா, நான் அதை எப்படி திரும்ப பெறுவது என்று கேட்டான். முதியவர் சிரித்துக்கொண்டே, நீங்கள் இரண்டு விஷயங்களை செய்ய வேண்டும் என்றார். முதலில், உங்கள் கடந்த காலத்தை பற்றி வருந்தாதீர்கள். ஏனென்றால் அது பறவை தப்பித்து போன மரத்தை பார்ப்பது போன்றது. இரண்டாவதாக, எதிர்காலத்தை பற்றி அதிகமாக கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் அது பறவை பறக்கப் போகும் வானத்தை பார்ப்பது போன்றது. நீங்கள் இப்போது இருக்கும் தருணத்தில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று முதியவர் தொடர்ந்தார். உங்களை சுற்றியுள்ள அழகை கவனியுங்கள். மக்கள் மற்றும் இயற்கையுடன் இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தை திறந்து வையுங்கள். உங்கள் சந்தோஷம் திரும்பி வரட்டும். இளைஞன் முதியவரின் வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அவரது முகத்தில் புன்னகை தோன்றியது. அவன் உண்மையாகவே தன் நிகழ்காலத்தை அனுபவிக்க வேண்டும் என்று உணர்ந்தான். நன்றி முதியவரே என்றபடி அங்கிருந்து போய்விட்டான். சில நாட்களுக்கு பிறகு இளைஞன் மீண்டும் முதியவரிடம் ஓடி வந்து மகிழ்ச்சியுடன் கத்தினான், ஐயா, எனது சந்தோஷம் திரும்பி வந்து விட்டது. முதியவர் புன்னகைத்து, நீங்கள் அதை உங்கள் இதயத்தை திறந்து வைத்ததன் மூலம் மீண்டும் கண்டடைந்தீர்கள் என்றார். நீங்கள் எப்போதும் இதை நினைவில் வைத்திருங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இந்த கதை நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், எல்லா சந்தோஷமும் நிரந்தரமானது அல்ல. ஆனால் நாம் எப்போது வேண்டுமானாலும் அதை மீண்டும் நம் வாழ்வில் கண்டடைய முடியும். நாம் நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கொண்டு நம் இதயங்களை திறந்து வைத்திருந்தால் நாம் எப்போதும் மகிழ்ச்சியை காணலாம். இதயத்தை திறந்து வைப்போம். சந்தோஷம் திரும்பி வரட்டும்.